நிராயுத பாணியாத்தானே இருக்கி தங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு அவங்களுக்கு எந்த ஆயுதங்களும் எதுவும் இல்லை. அதால இதுல யாரென்றாலும் ஆயுதத்தோட அவங்க அச்சமா நித்திரையெல்லாம் கொள்ள முடியாம தங்களோட தேவைகளை ஒன்றும் பூர்த்தி செய்ய முடியாம இது கேட்கல. போலீஸ் அந்த கடமையை சரியா செய்ய வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னாலும் இரண்டு பேரும் இணைஞ்சு போலீஸும் பாதுகாப்பு படையும் இணைஞ்சு இந்த ஆயுதத்தோட திடீர் ஆக்கள் நடவடிக்கை நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தி மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று அந்த ரெண்டுக்கும் பொறுப்பா இருக்கிற சீனியர் டிஐஜியையும் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கமாண்டரையும் நான் கேட்டிருக்கேன். அவைய தற்சமயம் யாழ்ப்பாணத்திலே இல்லை. அவை வந்த உடனே ஆனா மற்றவர்கள் மூலமா அவை உறுதிப்படுத்தி இருக்கிற பாதுகாப்பை இப்ப இந்த ஒரு கிழமைக்குள்ள நான் மிகவும் கடுமையாக அதையெல்லாம் பரிசீலித்து, அதாவது இந்த ஏற்பாடுகள் மக்களோட பாதுகாப்பை அந்த கிரிமினல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றபடியா போலீஸ் ராணுவம் பார்க்க வேணும், போலீஸ் முக்கியமா பார்க்க வேணும். ஆனா அரசாங்க அதிபர் என்ற முறையில மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு அசௌகரியமான நிலைமை வந்தா அதையும் அதையும் பார்க்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. இந்த நிலையில அவையெல்லாம் நான் கடுமையா சொல்லியிருக்கேன், அந்த மக்களோட பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த சொல்லி. அப்ப போலீஸ் செய்யறது முடியாவிட்டால், அவர்களால முடியாவிட்டால் ராணுவத்தையும் அவர்கள் எடுத்து இப்படி அதாவது ஆயுதங்களோட மக்களை தாக்குறதுல மிகவும் கவனமா இருக்க சொல்லி சொல்லியிருக்கோம். அப்ப நேரடியா நான் அவையோட கலந்துரையாடுவதற்கு ஒரு டேட்டை கேட்டிருக்கிறேன். ரெண்டு பேரும் தற்சமயம் இல்லை. அது வந்த உடனே தான் நான் அதை செய்வேன்.